இப்ப நேற்று என்ன பார்த்தோம் என்றால், உணர்வுபூர்வமாக நற்கருணையை நாம் உணர்ந்து அதற்கு எதிரான செயலை அறிந்து கொள்ள வேண்டும் என்று நேற்று பார்த்தோம். அப்ப அதுல திருவருட்சாதனங்களை நாம் உணர்ந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. எப்ப பிரேஸ் த லார்ட் சொன்னால் எட்டாவது விதமான ஒரு ஆவி சடங்கை நாம் எதிர்பார்க்கிறோம் என்று வரும்பொழுது இந்த 7 ஆவி சடங்குகளாக இருக்கக்கூடிய திருவருட்சாதனங்கள் பேரை நல்லா அழகா தமிழ்ல வைக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு அது பொருள் வெளிப்படாத அளவில் பேர் வைக்கிறார்கள். பொருள் என்ன? 7 விதமான தூயாவி சடங்கு ஜபம், இல்லாட்டி ஜப சடங்கு, அதான் திருவருட்சாதனம். அப்ப ஏற்கனவே 7 விதத்துல நமக்கு ஜபம் இருக்கிறது, தூயாவி பெறக்கூடிய ஜபம். அதுல ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிளான ஜபம். அவ்வளவுதான் கஷ்டப்பட்டு கண்ணை மூடிட்டு உருக்கமாலாம் வேண்டியதில்லை. ஒரு நம்பிக்கை நமக்கு எல்லா கத்தோலிக்கருக்கும் இருக்க வேண்டும். அது என்ன நம்பிக்கை என்றால், நாம் நற்கருணை பெறும்பொழுது தூயாவி நம் மீது இறங்குகிறார். இந்த நம்பிக்கை இல்லாம நீங்க நற்கருணை வாங்கினால் நீங்க கத்தோலிக்கரே இல்லை என்ன சொல்லுவேன். அதனால் யாராவது எட்டாவது முறைப்படி தூயாவிக்கு முயற்சி செய்தால் இந்த 7 முறையும் அவர் உதாசீனப்படுத்துகிறார். உணரற்றவராக இருந்து, இதன் முக்கியத்தை உணராதவராக இருந்து இந்த 7 அருட்சாதனங்களையும் அவர் நம்பாதவராக மாறி மீட்பு வேண்டாம் என்று சொல்லக்கூடிய நபராக மாறுகிறார். எனவே இந்த இடம் ரொம்ப நமக்கு முக்கியமான ஒரு இடம். இது எல்லோரும் அலட்சியப்படுத்துகிறார்கள், குருக்களும் சரி பொதுநிலையினரும் சரி அலட்சியப்படுத்துகிறார்கள். ஆயர்களுக்கு அந்த சூழ்நிலை இல்லை, அதனால் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று நமக்கு தெரியாது. அலட்சியப்படுத்துகிறார்களா இல்லையா என்பது நமக்கு தெரியாது. ஏனென்றால் ஆயர்கள் தின அன்றாட திருப்பலி பொதுமக்களிடையே வைப்பதில்லை. பொதுவாக ஏதாவது முக்கிய நிகழ்ச்சிகள் தான் வைக்கிறார்கள், பார்க்கிறோம். சில மறை மாவட்டங்களில் இருக்கலாம். ஆயர் உதாரணத்துக்கு போர்ட் பிளேயர் என்று சொல்லக்கூடிய மறை மாவட்டம் இருக்கிறது, அந்தமான் மறை மாவட்டம். அங்கெல்லாம் ஆயர் தின அன்றாட திருப்பலிக்கு ஒரு குருவானவரை போல் வருவார், தினமும் திருப்பலி வைப்பார். அது மாதிரி 1-2 மறை மாவட்டங்கள் விதிவிலக்காக இருப்பது போல் மற்ற மறை மாவட்டங்கள் பொதுவாக பொதுநிலையினருக்கு திருப்பலி வைப்பதில்லை. அதை திருப்பலி பொதுநிலையினரோடு சேர்ந்து அன்றாட திருப்பலி வைப்பதில்லை. அதனால் அவர்களை இந்த பட்டியலில் கொண்டு வர இயலாது. எந்த பட்டியலில் என்றால், இந்த உணராத குருக்கள், உணராத நபர்கள் கத்தோலிக்கர் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் இந்த 7 அருட்சாதனங்களை நம்புவதில்லை. அந்த 7 அருட்சாதனங்களை நம்புவதில்லை என்றால் என்ன என்றால், 7 அருட்சாதனங்கள் மூலமாக நாம் தூயாவியை பெறுகிறோம். அந்த தூயாவி தான் நற்கருணையோடு கலந்திருக்கும், அதாவது இணைந்திருக்கும் உண்மையான தூய ஆவி என்று இவர்கள் நம்புவதில்லை. அதனால் எட்டாவது முறை என்னன்னா காஸ்பிள் ஆஃப் ப்ராஸ்பரிட்டின்னு சொல்றோம். அதாவது ப்ராஸ்பரிட்டி நம்பிக்கை, வளமை நற்செய்தி, வளமை மீது உள்ள ஒரு நம்பிக்கை, அந்த வளமைக்காக வேண்டும் ஜபம். பணம், காசு அப்படின்னு துட்டு இதெல்லாம் சொல்றோம் இல்லையா, புகழ், பெருமை, மகிமை, அப்புறம் அற்புதங்கள், இதெல்லாம் இந்த நோக்கமாக வைத்து சொல்லக்கூடிய ஒரு ஜபம். இதுதான் எட்டாவது முறை. அந்த ஏழுல அது இல்லை, அதனால இவங்க தேடி போறாங்க எட்டாவது முறைக்கு. அங்கு தூயாயு இறங்குறார் என்று பொய் சொல்கிறார்கள். தூயாயு அங்க இறங்க மாட்டார். பல இடங்களில் மேற்கோள் ஏற்கனவே காட்டிவிட்டோம். ஏன் இறங்க மாட்டார் அப்படின்னா திருப்பி அதுதான் பழசே அழைக்க மாதிரி இருக்கும். இருந்தாலும் ஒரு லைன்ல சொல்ல பார்க்கிறேன். ஏன்னா தூயாவி பொய் சொல்ல மாட்டார். என்ன பொய்? கத்தோலிக்க திருச்சபையில் வந்துட்டு நற்கருணையில் நான் இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த சபையில எந்த சபையில உருவாக்குனாங்களோ அந்த பெந்தோ சபை போன்ற சபையில சென்று நற்கருணையில நான் இல்ல, அது வெறும் அப்போன்னு சொன்னால் அப்ப ஏதோ ஒரு இடத்துல அவர் பொய் சொல்றார். அப்ப பொய்யன் என்று தூயாவை அழைக்கும் செயலாக மாறிவிடுகிறது. பொய்யன்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிருது? தூயாய்க்கு எதிரான பாவம், இம்மையிலும் மறுமையிலும் மன்னிக்க முடியாத பாவம் என்ற ஒரு பாவத்தை நாம் செய்பவராக மாறிவிடுகிறோம். அதனால் இந்த 7 திருவருட்சாதனங்களே போதுமானது. டெய்லி வேணுமா? டெய்லி போய் நன்மை வாங்கு, தூயாய் பெற்றுக் கொள்ளலாம். நீ ஏன் அற்புதத்தை தேடி போகிறாய்? அடையாளங்கள் 2 தெசலோனிக்கர் 2:7-11 12 வரையும் வாசிச்சோம்னா அதை தெளிவா சொல்றாரு. சாத்தானின் வல்லமையால் ஒருத்தன் வருவான், அவன் தான் இது மாதிரி போலியான வல்ல செயல்களை செய்வான். போலியான வல்ல செயல்னா ஏற்கனவே சொல்லிட்டேன், மீட்க உதவாத வல்ல செயல்கள். அவை வல்ல செயல்தான், ஆனால் அது சாத்தானுக்கு உதவும் வல்ல செயல்கள். அது அருங்கொடை இயக்கத்தில் நடக்கிறது. என்ன சாத்தானுக்கு உதவுகிறது? வளமையை தேட வைக்கிறது. வளமையை தேடி அலைகிறார்கள். ஒரு பெந்தோர் சமீபத்தில் நேற்று நடந்த நிகழ்ச்சி, ஒருவர் இறந்து போகிறார் மூளைக்காய்ச்சலில். அந்த நபருடைய தாய், அந்த நபருடைய சொந்த தாய், அவர் பிரேஸ் த லார்ட் சொல்லும் நபர். அவர் என்ன சொல்கிறார்? அந்த கூட்டம் இருக்கிறது, உறவினர்லாம் கூடியிருக்கிறார்கள். அந்த சூழ்நிலையில் அவர் என்ன சொல்கிறார் என்றால், நான் அப்பொழுதே என் மகனிடம் சொன்னேன், இந்த பிரேஸ் த லார்ட் ஜபத்தெல்லாம் சொல்லு, உன்னை கடவுள் காப்பாத்தி விடுவார்னு. ஆனா என் மகன் வந்து கேட்கல, அதனால பாரு இப்ப நீ இறந்து போயிட்ட, நீ அப்பயே அதை சொல்லியிருந்தா நீ இப்ப பொழைச்சிருப்பில அப்படின்னு நாங்க சொல்லி அந்த அம்மா அழுகுறாங்க. அழுகுறாங்கன்னா அழுகுற ஆக்சுவலா அழுகுறாங்க. நான் ஒரு இதுக்காக சேர்த்துக்கிறேன், அதை ஒரு பெரிய குறையா சொல்லிட்டு நான் சொல்ற ஜபத்தை எல்லாம் சொல்லாதனால நான் வெளில போறேன்னு வெளில போறாங்க. சொந்த அம்மா வெளியேறுகிறார்கள். பாருங்க, அந்த அம்மா பத்தி நான் குறை சொல்ல, நான் இங்க என்ன சொல்ல வருகிறேன் என்றால், வளமை. அவங்க என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னா, அந்த ஜெபத்தை சொன்னா அப்படியே உயிர் காப்பாற்றப்படுமா? அது எப்படி காப்பாற்றப்படும் அப்படின்னா ஒருத்தருமே இறந்திருக்க முடியாது. சீடர்கள், அப்போஸ்தலர்கள் யாருமே எல்லாம் இறந்ததுக்கு காரணம் என்ன? பிரேஸ் the Lord சொல்லாததா? இல்ல இந்த அம்மா ஒரு காலத்துல இறந்து போவாங்களே, அப்ப என்ன இவங்க இறக்கிறதுக்கு காரணம் பிரேஸ் the Lord சொல்லாததா? எல்லோரும் ஒரு காலத்தில் சோதனை முடிந்து விட்டால் இறந்து போக வேண்டும். அந்த நம்பிக்கை கூட அவருக்கு இல்லை. அது போன்ற ஒரு சூழ்நிலை பாருங்கள். அவர்களுடைய ஜெபம் எல்லாமே ஆதாயத்தை நோக்கிய ஜெபம். ஜெபம் சொன்னா நம்ம சாக மாட்டோம், ஜெபம் சொன்னா குணமடைவோம், ஜெபம் சொன்னா காசு கிடைக்கும், ஜெபம் சொன்னா அது கிடைக்கும் இது கிடைக்கும், எல்லாமே ஜெபத்தில் கிடைக்கும். ஆதாயம் ஆதாயம் ஆதாயம். அதை நீங்க பண வடிவில் பார்க்கணும், அதான் வளமை. அப்ப இந்த ஆதாயத்தை நோக்கி செய்யக்கூடிய ஜெபத்தில் தூய ஆவியானவர் இறங்குவார் என்ற அந்த கூற்று, இல்லாட்டி அந்த நம்பிக்கை, அந்த தத்துவம், அந்த கோட்பாடு எது வேணாலும் எடுத்துங்க, அது இந்த 7 திருவருட்சாதனங்களில் ஒன்றில் கூட இல்லை. நோயில் பூசுதல் என்று ஒன்று இருக்கிறது. நோயில் பூசுதல் அந்த பையனுக்கு கொடுத்தாங்களான்னு தெரியல. பையன்னா 30 வயசு பையன் அப்படின்னு சொல்றோம். இப்ப நோயில் பூசுதல் அப்படின்னா என்ன அப்படின்னா, நோயிலிருந்து குணமாய் வெளியே வர்றதுக்காக செய்யப்படுற ஜெபம் அல்ல. ஒருவேளை இந்த நோய் நொடியில் இறந்து விட்டால் அவருக்கு கடவுளிடத்தில் உறவு கிடைக்க வேண்டும் என்பதற்காக திருச்சபை ஏற்பாடு செய்திருக்கும் ஒரு சடங்கு தூயாவி சடங்கு தான். தூயாவி அவர் மீது இறங்க செய்வார்கள். எண்ணெயெல்லாம் தடவு எல்லாம் அதுக்குன்னு சில விஷயங்கள் இருக்குல்ல அல்லவா, அதெல்லாம் தூயாவியால் அவரை அபிஷேகம் செய்து வைத்து விடுவார்கள். அதன் பின் அவர் இறந்து போகிறார் அப்படின்னா அவருக்கு உடனடியாக கடவுளின் உறவு கிடைத்துவிடும். அது போல ஒரே ஒரு சடங்குல கிடைச்சிடும் அப்படின்னா, கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று இயேசு அந்த உறவை சொல்கிறார். அந்த உறவு நாம் கேட்கும் ஒரு நிகழ்ச்சி தான் சடங்காக 7 திருவருட்சாதனங்கள் வடிவில் பார்க்கிறோம். எனவே இந்த உண்மையான தூயாவி, புதுமை செய்யாத, போலியான வல்ல செயல்கள் செய்யாத, உண்மையான வல்ல செயல் செய்யக்கூடிய தூயாவி. உண்மையான வல்ல செயல்னா அந்த மீட்பை பெற்று தரக்கூடிய தூயாவி. ஆனால் அவருடைய நோக்கம் என்ன என்று பார்த்தால் உறவு, அந்த கடவுளுடைய உறவு. அது என்னடா வல்ல செயல்? ஆமாங்க, அதுதாங்க இருக்கிறதுல யாராலும் நம்ப முடியாத ஒரு பெரிய வல்ல செயல், பெரிய நம்ப முடியாத ஒரு அதிசயம். அதிசயம் செய்யற நம்ம அருகில் இருக்கிறார்னு பாடுறாங்க இல்லையா? அதெல்லாம் அந்த உலக அதிசயத்தை பார்த்து பாடுகிறார். அந்த அதிசயம் இல்ல. உண்மையான அதிசயம் எதுனா, மனிதன் கடவுளாக மாறுகிறான். அது உண்மையான அதிசயம், பயங்கரமான அதிசயம். இது யாராலும் எந்த மதத்தினராலும் நம்ப முடியாத ஒரு அதிசயம். குறிப்பா மற்ற சபைகளால் நம்ப முடியாமல் அவர்கள் இன்றும் ஃபீலியல் அடாப்ஷன் கிடையாது, அதாவது டிவைன் ஃபீலியேஷன் கிடையாது அப்படிதான் அவர்கள் கத்தோலிக்கருக்கு எதிராக போதிக்கிறார்கள். ஏன்னா அவங்களால் நம்ப முடியாத அது அதிசயம், அதெல்லாம் வாய்ப்பே இல்லையே அப்படின்னு அவங்க நம்புறாங்க.
நாம் மாத்தி நம்புகிறோம், அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறது, கேட்டால் கிடைக்கும், மீட்கவல்ல உண்மையின்பால் ஆர்வம் காட்டினால் அது கிடைக்கும் என்று நாம் நம்புகிறோம். ஆனால் இந்த மீட்கவல்ல உண்மையின்பால் ஆர்வம் காட்டாத நபர்களை கடவுள் ஒரு வஞ்சகாற்றலை உருவாக்கி, ஒரு தப்பான ஒரு இயக்கத்தை உருவாக்கி இவர்களெல்லாம் பிரிக்கிறார். ஆற்றல், அதாவது அந்த ஆர்வம் இல்லாதவர்களையும் நற்கருணை மீதுதான், நற்கருணை மீது ஆர்வம் இல்லாதவர்கள், மீட்க உள்ள உண்மை. அதை பார்ப்போம் அடுத்து.